என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை! படிச்சதுக்கு செலவழிச்ச பணத்தையே இன்னும் எடுக்க முடியலையே. ஊர்ல வேலை இல்லா திண்டாட்டங்கிறான், அரிசி பஞ்சங்கிறான், விலைவாசி ஏறி போச்சுங்கிறான். ஒரு பையன் தப்பு தண்டா பண்ண மாட்டேங்கிறான். ஆனா அப்படியே பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிட்டாலும் நம்ம கிட்ட வர மாட்டேங்கிறானே. என்ன உலகம் இது? ஒரு கேஸ் ஒரு கேஸ் கிடைச்சா போதும்.
ஆமாமா, யாரோ நாலஞ்சு பேர் நம்ம வீட்டு நோக்கி வந்துட்டு இருக்காங்க.
நம்ம வீட்டு பக்கம் வா.
ஆமாமா, பாத்தம்மா.
நல்லா பாத்தியா? In nineteen thirty-nine in Allahabad High Court.
அம்மா வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க? நான் அவசரமா கோர்ட்டுக்கு புறப்பட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
அப்ப சௌரியமா நாளைக்கு வரோம்.
இருங்க, வந்தது வந்துட்டீங்க, பேசிட்டு போயிடலாம். அப்புறம் எனக்கு டைம் கிடைக்காது.
அப்ப உட்காருங்க.
சொல்லுங்க.
எங்க சங்கத்துக்கு உங்களை சட்ட ஆலோசகரா வச்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம். அது விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நாங்க நாலஞ்சு வக்கீல்கள்ட்ட போயிருந்தோம். ஆனா எல்லாருமே உங்களைத்தான் போய் பார்க்க சொன்னாங்க.
சொல்லுவாங்களே சொல்லுவாங்களே, அது பழக்கமாச்சே. அவங்களால முடியாத கேஸ் எல்லாம் எங்கிட்ட தானே அனுப்புவாங்க.
அவங்க அப்படி சொல்லுங்க, உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு லா பாயிண்ட் லலிதகுமாரி மாதிரி வேலை வெட்டி இல்லாத லாயர் தான் லாயக்குன்னு சொன்னாங்களே.
அப்படியா சொன்னாங்க? யாரோ எனக்கு வேண்டாதவங்க உங்ககிட்ட பேசியிருக்காங்க.
எதிர்ப்பு இருக்கத்தானே செய்யும்.
இருக்கே. ஆமா, உங்க சங்கம் என்ன? டாக்டர்கள் சங்கமா, என்ஜினியர்கள் சங்கமா, இல்ல ஆடிட்டர்கள் சங்கமா?
பிபிஏ.
பிபிஏ. பிபி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் என்ன?
Bit packet association. நீங்க பயப்படாதீங்க.
நான் ஏன் பயப்படணும்? பாக்கெட் அடிக்கிறவங்களை பார்த்து பாக்கெட் உள்ளவங்களுக்கு தான் பயம்.
ஆமா ஆமா, நீங்க ஜாக்கெட் தானே.
சரி சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க.
எங்கள்ல யார் போலீஸ்ல மாட்டிக்கிட்டாலும் நீங்க தான் ஜாமீன்ல எடுக்கணும், நீங்க தான் கோர்ட்ல ஆஜராகணும்.
எல்லாத்தையுமே நான் தான் பார்க்கணுமா? ரொம்ப கஷ்டமான வேலை தான். என்ன கொடுப்பீங்க?
நீங்க கேஸ்க்கு என்ன வாங்குறீங்க?
பணம் தான்.
ஓ அப்படியா?
எனக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே கொடுத்துடலாம்.
ஏன் அவ்வளவு கஷ்டமா?
இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, அதோட இதுக்காக நாளைக்கு நீங்க அலைய வேண்டாம் பாருங்க.
ம், இந்த
என்ன இதெல்லாம்?
உங்களை பார்க்க வர்ற வழியில நம்ம பசங்க கைத்திறமையை காமிச்சது. எல்லா பரிசுலயும் அரையும் காலம் தான் இருக்கு.
எல்லா பிரச்சனையுமா?
மாச கடைசி தானே, ஒருத்த மட்டும் தவறி முன்னூறு ரூபா வச்சுட்டான்.
எங்க எங்க எங்க?
நீங்க நூறு ரூபா நோட்டை பார்த்தது இல்லையா? இது பாருங்க, ஒன்னு சைபர் சைபர் மூணு நோட்டு. இதுவும் உங்களுக்கு தான். உங்க பையன்கிட்ட இந்த பரிசையெல்லாம் கொடுத்து பழைய விலைக்கு வித்தாலும் தோராயமா ஒரு பத்து பதினஞ்சு தேரும். அதுவும் உங்களுக்கு தான். இப்ப நாங்க போறோம், எங்களை யாராவது மாட்டிக்கிட்டா வாரோம்.
பாவி பசங்க பர்சா கொண்டாந்து குமிச்சு வச்சுட்டானுங்களே. யாராவது பார்த்தா நம்மள என்ன தப்பா நினைப்பாங்க?
அடி பாவி, வக்கீலுக்கு பிடிச்சு விட்டு இந்த சூழ்நிலை இறங்கிட்டியே. எத்தனை நாளா?
என்ன வளர்றீங்க?
பேசாதீ, படிச்ச படிப்பே கேவலப்படுத்திட்டியே.
நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்களே. பிபிஏ பாக்கெட் அடிக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு சங்கம், அதுக்கு நான் தான் லீகல் அட்வைசர்.
பிபிஏவா?
அவங்க அட்வான்ஸ் கொடுத்த லட்சணம் இது.
அதானே பார்த்தேன், நீ அவ்வளவு கேவலமா போக மாட்டியே.
இத்தனை பர்சுல ஒன்னே ஒண்ணுதான் கொஞ்சம் கனமா இருந்தது. எவனோ போக்கத்தவன் பர்ச வச்சுக்க தெரியாம வச்சுக்கிட்டு போயிருந்திருக்கான், தட்டிக்கிட்டு வந்துட்டானுங்க. ஒரு முன்னூறு தேர்ச்சி.
ஏதோ தேறிச்ச. நான் இப்பதான் பெரிய மேடத்தோட சண்டை போட்டு முன்னூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த த்ரீ ஹண்ட்ரட் உங்ககிட்ட கொடுக்குறேன். Three hundred plus three hundred six hundred rupees. இந்த மாசம் நீ தான் எப்படியோ சமாளிக்கலாம். இந்த ஐயோ பச காணண்டி.
என்ன என்ன பர்ச காணுமா? ஆமா, இது உங்க பர்சா? மோந்து பார்த்தா தான் தெரியுமா? நினைச்சேன் இப்படி முட்டாத்தனமா பரிசு பறி கொடுத்தது நீங்களா தான் இருக்கும்னு. சரியா போச்சு.
ராஸ்கல், எனக்கு கொடுத்த அட்வான்ஸ எங்கிட்டே பிக் பேக் அடிச்சு உனக்கு அட்வான்ஸா கொடுத்துருக்கானே. எப்படியோ நம்ம பணம் நம்ம கிட்டே வந்து சேர்ந்துடுத்து.
நம்ம பணம் நமக்கு சேர்ந்துச்சா இட்டுச்சுன்னு.
பர்ஸ் எடு.
நீ என் பர்ஸ் எடு.
யார் ராணி?
நீ யாரு?
I am the president pick packet association. இந்த மாதிரி தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் தலைவர்.
Oh, glad to meet you.
நீ இன்னும் சங்கத்துல மெம்பர் ஆகல போல இருக்கு. முதல்ல மெம்பர் ஆயிடு, இல்லைன்னா நம்ம மாதிரி ஆளுங்களுக்குள்ளேயே தகராறு வரும். நீயும் தொழில் செய்ய முடியாது.
ஓகே தலைவரே.
சின்ன பையா, முன்னுக்கு வர வேண்டிய அறிகுறியெல்லாம் இருக்கு. ஆனா நமக்குள்ள வேண்டாம், வேற எங்கேயாவது கைவிட.
ம், பை.
ராஜா,
யாரு?
நல்லா மதன் வந்திருக்கேன்.
உட்கார் மதன், வந்துட்டேன். ஹலோ மதன், என்ன விஷயம், எப்படி இருக்க?
ஹாய், I'm fine.
No thanks.
ராஜா, ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன், காரியத்தை கச்சிதமா முடிக்கணும்.
என் திறமை என்ன சந்தேகமா? விஷயத்தை சொல்லு.
நம்ம அடையாறு அமிர்தலிங்கம் செட்டியார்ல,
ஆமா,
டேய் ராஜா, நீயா?
ஓ தலைவரா, வாங்க வாங்க.
ஏண்டா இங்க நகைப்பட்டிலாம் காலியாக்கிறதுக்கு நீ தான் காரணமா?
நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா பாவம் ஒரு மூக்குத்தியாவது விட்டு வச்சிருப்பேன்.
கிண்டல் பண்ற? ஏய், பத்து நிமிஷம் முந்திக்கிட்ட.
ஆமா, அதனால இதெல்லாம் எனக்கு தான் சொந்தம்.
ஆ தம்பி, இங்கேருந்து யார் கண்ணிலையும் படாம ஜாக்கிரதையா வெளியில போகணும்னா எனக்கு பாதி கொடுத்துரு, இல்லைன்னா உன் இஷ்டம்.
ம் ம் அப்படியா? நீ தலைவர், என்ன வேணாலும் பண்ணலாம். ம் வா தர.
That's good. இதான் உன் வீடா?
ஆமா
நாளைக்கு காலையில சரியா பத்து மணிக்கு வருவேன். என் பங்கு பணத்தை எடுத்து வை.
கண்டிப்பா. பங்கு வேணுமா? பங்கு நாளைக்கு வா. இந்த வீட்டுல இருக்கிறவங்க நல்லா கொடுப்பாங்க.
டேய், என்னடா அப்படி பாக்குற? நீ நேத்து திருட ஆரம்பிச்ச கத்துக்குட்டி நான் ஆறு வயசுலயே திருட ஆரம்பிச்சேன் தெரியுமா? நாளைக்கு காலையில வருவேன், பங்கு பணத்தை தயாரா எடுத்து வைக்கிறியா? சின்ன பையா வரேன்.